Oddanchatram பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஏக்கர் இருபது சென்ட் தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த நிலத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு இருக்குது, ரெண்டு போர் இருக்குங்க, ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா நல்ல லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குங்க. மண்ணை பொறுத்தளவுக்கு நல்ல செம்மண்ணுங்க. ஒரு அறுபது தென்னை மரம் இருக்குங்க, நல்ல காப்பில் இருக்குது. அது போக வாழை நட்டிருக்காங்க. ஒரு ஒன்றரை ஏக்கர் முருங்கை பயிரிட்டுங்க. அது பக்கத்தில் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டுக்கு கொண்டு போய் விற்பனை செஞ்சிட்ருக்காங்க. இந்த பூமியை சுற்றிலுமே பார்த்தீங்கன்னா மகாகனி, தேக்கு இந்த மாதிரியான மரங்கள் நிறைய வச்சுருக்கிறாங்க. ஒன்றரை ஏக்கர் லெமன் நட்டிருக்காங்க. அது இப்போ தான் வளர்ந்துட்டுருக்குங்க. அந்த லெமனுக்கு எல்லாமே சொட்டு நீர் தான் போட்டு தண்ணி பாய்ச்சிட்ருக்காங்க. இந்த பூமியை சுற்றியுமே நிறைய வீடு இருக்குங்க. ஊருக்கு பக்கத்தில் இருக்குங்க இந்த தோட்டம். இந்த பூமி பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் முப்பது லட்சம் சொல்கிறாங்க. விலையை அனுசரித்து தரப்படுங்க. மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது போன்ற நிலம் மற்றும் வீடு விற்பனைக்கு இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.